திரு தங்க வரதராஜன், மீண்டும் இணைப்புக்கு வந்திருக்கீங்க. நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருக்கிறார்கள்.
இல்ல, இது வியப்பு இல்ல. நீங்க அதிமுக திமுக பொறுத்தளவு தான் சொல்லுவோம் நாங்க வந்து அவங்க பங்காளிகள் என்பது மாற்று கருத்து கிடையாது. அதுதான் சகோதரர் அக்னிவேஸ்வரர் குரல் மூலமா அதுதான் வெளிப்படுது, அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. நான் என்ன சொல்றேங்க,
பங்காளிகள் என்னைக்கு வேணுமானாலும் சேர்ந்துக்குவாங்க தானே, வீட்டுக்கு நலன், வீட்டு நலன் சார்ந்து.
இல்ல அது அதுதான் சொல்றேன். அதாவது ஒரு கா பொய்யை வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கட்டமைக்கலாம், அது நிரந்தரமாக உண்மையா இருக்காது. நிச்சயமா ஒரு நாள் மக்களுக்கு புரியும். இன்னைக்கு நாங்க தெளிவாக சொல்லியாச்சுங்க. இன்னைக்கு உண்மையாகவே இன்னைக்கு அரசு பள்ளி குடிக்கிற மாணவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு மூணாவது மொழிக்கான வாய்ப்பு கிடைக்க மாட்டேது. அவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்பை ஏற்படுத்ததான் இந்த இந்த கல்விக்குடைய நோக்கங்கிறத தெளிவா நாங்க சொல்லிட்டோம். எந்த இடத்துலயும் ஹிந்தி கட்டாயங்களை எங்கேயுமே சொல்லல. நீங்க தாய்மொழி தாய்மொழி எந்த பிராந்திய மொழி கட்டாயம் நாங்க சொல்லியிருக்கிறோங்க. அதே போல அஞ்சாவது எட்டாவது பொதுத் தேர்வு என்பதுங்க, இது மாதிரி குலக்கல்விகள் எல்லாம் திரு ஐயநாதன் எல்லாம் கொண்டு வந்து எதெல்லாம் முழங்காலுக்கு முட்டத்தலைக்கும் முடிக்கலாம் போறீங்க குலக்கல்வி இதெல்லாம் சார். ஒரு மாமன மாணவனோட நாங்கள் பல பேர்ட்டு கருத்து கேட்டிருக்கோம் சார். நீங்க ஒரு மாணவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன்கிட்ட என்ன திறமை இருக்குது, அதை குறிப்பிட்டா என்ன சொல்றாங்க, உளவியலான ஆஹ் வந்து சைக்கலாஜிக்கலா பல மருத்துவர்கள் அந்த துறையில எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஐந்தாவது எட்டாவதுக்குள்ள அந்த இல்ல அந்த வயசுல மாணவர்களுடைய அந்த கற்றல் திறன் அதிகமாக இருக்கும், மெமரி பவர் ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அந்த காலகட்டத்துல அவர்களுக்கு ஒரு இது வைக்கிறாங்க. ஒரு மாணவனை திறனை பரிசு பதிவு வச்சு அதுக்கு ரெண்டு மாதிரி போட்டாங்களே தவிர அந்த ஏற்கனவே எக்ஸ்பர்ட்டுங்கிறது அவன் அவன் அந்த பாதையை முடிவு பண்றது அந்த மாணவனு பெற்று வந்தான் தவிர அங்க அரசாங்கத்துக்கு ஒன்றும் வேலை கிடையாது. அப்ப இது போன்ற விஷயங்களை வந்து இத்தனை முறை பொது தேர்வான்னு சொல்லி நீ மக்களை குழப்ப முடியாது. மக்களுக்கு தரமான கல்வி வேணும் சார். எல்லாரும் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிற அளவுக்கு ஏழைகள் கிடையாது. இப்ப எனக்கு முன்னாடி கலாநிதி சொன்னார், அக்னிவேஸ்வரன் சொன்னார், நாங்க வந்து ஒரு விஷயம் சார்
சார், ஒரே ஒரு கே நீங்கள் சிபிஎஸ்சி சொன்னதுனால கேட்குறேன். நீங்கள் புதிய கல்விக் கொள்கையில் ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயமாக தாய்மொழி வழி கல்வி அப்படின்னு சொல்கிறீங்க. சிபிஎஸ்சி பள்ளிகள் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. அந்த சிபிஎஸ்சி பள்ளிகள்லாம் அந்த உள்ளூர் மொழியாக இருக்கிற தாய்மொழி வழி கல்வி இருக்கா, இல்லை ஆங்கில வழி கல்வி இருக்கா, இந்தி கட்டாய விருப்ப பாடமாக இருக்கா இன்னைக்கு?
சார் இன்னைக்கு இது அவங்களோட விருப்பம். ஒரு ஒரு பேர ஒரு ஒரு இல்ல சார், நான் என்ன மகேஸ்வரன், உண்மையாக சிபிஎஸ்சி பள்ளி மகேஸ்வரன், நான் என்ன கேட்கிறேன், சிபிஎஸ்சி பள்ளி நான் முக்கியமான இடத்துக்கு வர நீங்க என்ன கேட்கறீங்க, கேள்வி மறைச்சிட்டீங்க.
இல்லை சார், சிபிஎஸ்சி ப பள்ளிகளை அதை நீங்கள் இங்கே நடைமுறையாக படித்திடலாமே. இன்னைக்கு சிபிஎஸ்சி பள்ளிகளை எது பயிற்று மொழியாக இருக்குது? தமிழ் இருக்கா? ம்
உண்மையா சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துக்கு ஏன் சார் போறாங்க?
சரி சரி.
இப்ப மூணாவது மொழி கத்துக்கலாம் தானே சார் போறாங்க, வேற எதுக்காக சார் போறாங்க? அப்ப வேற ஏழைகள் போக முடியாது சார் அங்க.
இல்லை, அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க சார்.
அப்ப இன்னைக்கு இன்னைக்கு பெரும்பாலும்
நீட்டை நீங்கள் கட்டாயமாக திணிக்கிறீங்க, சிபிஎஸ்சிலேருந்து தான் நீட்டுக்கான கேள்விகள் வருது, அதுக்காக நீட்டு நோ நீட்டுக்காக சிபிஎஸ்சியை நோக்கி தள்ளப்படுகிறோங்கிற ஒரு குற்ற ஒரு கருத்தையும் பெற்றோர்கள் சொல்லியிருக்காங்க. தொடருங்க.
நீங்க எதை நான் சொல்றேன் பாருங்க, மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. எதை சொல்ற குழப்பம். இப்ப இப்ப சொன்ன சகோதரர், நாங்க வந்து உயர் உயர்கல்வியில நிச்சயமாக தமிழ்நாடு இன்னைக்கு காம எல்லாம் உங்க எல்லாரும் முன்னேறிக்கிறது மாற்றம் சந்தோஷம் தான், அது மாற்று கருத்து கிடையாது. அதுல வந்து பங்களிப்பு உண்மையாக புரட்சி தலைவி அம்மா உண்டு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு உண்டு, காமராஜர் உண்டு, எல்லாருக்குமே உண்டு. அதை வந்து திமுக மட்டும் சொந்த கொள்ள முடியாது. அப்படி பாருங்க சார், இன்னைக்கு ஒரு அறுநூறு ஆரம்ப இன்னைக்கு அறுநூறு பள்ளி இருக்கு, ஆரம்ப பள்ளிக்கூடம் இருக்கு சார். அந்த திரு ஆரம்ப பள்ளியில பத்து மாணவருக்கு மேல யாரும் கிடையாது. பத்து மாணவர் குறைவாக உள்ள அறுநூறு ஆரம்ப பள்ளிகள் இருக்கு. இது யாரு காரணம்? அப்ப இவர்கள் ஏன் அங்க என்ன காரணம் போக மாட்டாங்க மாணவர்கள்? அங்க தரமான கல்வி கிடையாது சார். அதான் சார், இதுதான் சார் நாங்க சொல்றோம். இங்க எங்குமே இங்க இந்தி திணிப்புலாம் பொய்யா சொல்லி மாணவ மாணவருடைய நலனை வந்து சீர்குலைக்காதீங்க. நாங்க வந்து பாஜக சார்பா உங்கள்கிட்ட மன்றாடி கேட்கிற தவறான பிரச்சாரத்தை எடுத்துட்டு போகாதீங்கன்னு நான் சொல்றோம். நீங்க நான் இப்ப அது போல வந்து சர்வசக்ஷா திட்டம் என்பது ஒரு ஒருங்கிணைந்த திட்டம் சார். நீ மத்திய அரசாங்கம் பங்கீட கேட்டாரு, மாநில அரசாங்கம் பங்கு, உண்மைதான், ஒருங்கிணைந்த திட்டம். நீங்க கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கு, கல்வி என்பது புதுப்பட்டியல் இருக்குது. அந்த வழிகாட்டுதலோட மத்திய அரசாங்கம் வந்து பயணிக்குது. யாரும் நிர்பந்திக்க வேண்டிய எதுக்கு எங்களுக்கு மத்திய அரசாங்கத்தை எந்த இதுவும் எங்களுக்கு கிடையாது. அதே போல வந்து சகோதரர் அகிலேஸ்வரன் சொல்றப்ப சொன்னாரு, ஆலயங்கள் விஷயம் எதுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லாத பேச்சு. நான் என்ன சொல்றேன் சார், ஆகம விதிப்படி என்ன நடக்குதோ நடக்குது சார். இங்க இந்த மாதிரியான எதிலையும் கிடையாது. இந்த மாதிரி தீண்டாமையில எங்கேயுமே கிடையாது. எந்த ஆகம விதி ஆலயத்துல பின்பற்றப்படுதோ அது ஆலயம் பின்பற்றப்படுது. இந்த பழைய ஆலயங்கள்ல வந்து இன்னைக்கு யாரு இருக்கிறாங்கிறது, பிற்படுத்த சமுதாயம் இருக்கிறாங்க, பட்டியல் சமுதாயம் இருக்கிறாங்க. அதே போல சில கற்பறைகளை யாரு போகணும் போகக்கூடாதுன்றது ஒரு ஆகம விதி. அதனால நீங்க இதெல்லாம் போட்டு ஒரு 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 இந்த திராவிட இதுக்கு இதெல்லாம் விதைக்க வேண்டாம்னு என்னோட கேள்வி.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகர் பயிற்சிக்கான ஆறு பயிற்சி மையங்கள் கொண்டு வந்து அதில் பயிற்சி பெற்றவர்கள் பணி நியமன ஆணை பெற்றும் கூட உள்ள நுழைய முடியாத சூழல்லாம் நம்ம பார்க்கிறோம் தமிழ்நாட்டில்.
வாங்க சார்,
அரசு சட்டம் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்தாலும் கூட
நீங்க வேணா மேற்கொள்ள சார். பல ஆலயத்துல இன்னைக்கு வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த அர்ச்சகரா இருக்கிறாங்க, பழைய காலத்துல வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இருக்கிறாங்க, பழைய ஆலயங்கள்ல வேற இருக்கிறாங்க. அதனால நீங்க இல்லைன்னு மறுக்கலாம். பல கிராம ஆலயங்களை போய் உள்ள போய் பாருங்க, அதுக்கான விடை சொல்றேன். அதனால அதை வந்து மக்கள் ஏற்க மாட்டாங்க. நான் சொல்றேன், இப்ப சார் பிஎம்சி பள்ளிகள் என்ன சொல்றோம், பதினாறாயிரத்தி ஐநூறு பள்ளிகள்ல நாம ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளை நிச்சயமாக ஒரு தரம் கொடுக்கணும். அதுல என்ன மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு மாடர்னைசேஷனு, ஒரு ஸ்கில்லா கொண்டுட்டு போகணும், ஒரு தரமான கல்வி கொடுக்கணும், தொழில்நுட்பம் கொடுக்கணும், ஒரு எல்லாரையும் கொண்டு உள்ளடக்கம் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு கல்வியை கட்டமைக்கணும்னு நம்ம நம்ம சொல்றோம். வேற ஒண்ணும் கிடையாது. அது அதை அதை
இல்லை, அதுக்கு தான் சார் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் அந்த போதிய பள்ளி கட்டமைப்பு இல்லாத உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களை நடைமுறைப்படுத்துங்க. நீங்கள் தேசிய சராசரியை விட மிக அதிகமாக தேர்ச்சி விகிதத்தையும் சேர்க்கை விகிதத்தையும் பெற்றிருக்கிற தமிழ்நாட்டுக்கு நீங்கள் இன்னும் பீகார், உத்தரப்பிரதேசம் மாதிரி எங்களை கொண்டு வந்துடாதீங்கிறாங்க.
இல்ல இல்ல நான் நான் சொல்றேன் பாருங்க. அப்பதாங்க அப்ப ஏங்க அறுநூறு பள்ளி இன்றைக்கு வந்து பத்து மாணவர் கீழே ஏங்க ஆரம்ப பள்ளி இருக்குதுங்க? இன்னைக்கு பத்து மாணவர் கூட தாண்டா பத்துக்கு மேல பத்து கீழே உள்ள பள்ளி அறுநூறு பள்ளி இருக்கு.
இதை இப்படி எடுத்துக்கலாம்ல சார், பத்து மாணவர்கள் இருந்தாலும் கூட ஒரு பள்ளிக்கூடம் செயல்படுது இல்ல, பத்து மாணவர்களுடைய கல்வி தடைபடக்கூடாதுன்னு அரசு முனைப்பு காட்டிருக்குன்னு எடுத்துக்கலாம்ல.
இது உண்மையாக மனசாட்சியோட பேசணும். நான் என்ன கேட்கிறேன் மகேஸ்வரன், பத்து பள்ளிக்கூடம் பத்து பேர் இருந்தா கூட எதுன்னு சொல்லக்கூடாது. அத்தனை பேரும் அங்க நீங்க வந்து மெட்ரிகுலேஷன் படிக்க போறவனும் சிபிஎஸ் படிக்க போறவனும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோமா? நான் பத்து பேரா வச்சு நடத்துறமே சொல்றது வந்து எந்த வகையில சரியா இருக்க முடியும்?
நீங்க அதே அரசு பள்ளிகளை நேற்றைய தினம் நாளிதழில் ஒரு செய்தி வந்திருக்கு பாருங்க.
எவ்வளவு பேர் மெட்ரிகுலேஷன்
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அரசு பள்ளியில உயர்கல்வி மருத்துவம் மற்றும் பொறியியலுக்கு அந்த அரசு பள்ளியிலிருந்து மட்டுமே நூற்றி ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர்களை அனுப்பியிருக்கிறார்கள். அப்படியேப்பட்ட அரசு பள்ளிகளும் நிறைய இருக்கின்றன. நம்ம நல்லதை எடுத்துக்கலாமே.
கல்லூரியை ஒரு பள்ளிக்கூடத்தை வச்சு நீ பேச முடியாது. இவ்வளவு விஷயங்கள் இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன்.
டாக்டர்ஸ் வந்து அரசு பள்ளியில் படித்தவங்க தான்.
சரி, வாங்க வாங்க.
கணக்கு எடுத்துக்கணும். எங்களை பொறுத்தளவுக்கு எல்லாம் இது ஒரு இதுல நீ அரசியல் செய்யக்கூடாது. இப்ப எழுபத்தி நூத்தி பத்து மொழி இருக்குது இந்திய மொழி. நூத்தி பத்து மொழி இருக்கிறதுல எழுபத்தி ஒன்பது மொழிகளை நீங்க மொழிகள் வந்து நீங்க வந்து நம்ம இந்த அரசாங்கம் வந்து நடைமுறைப்படுத்திருக்குது. நீ எதை வேணாலும் உன் ஆப்ஷன் மொழியை நீ கத்துக்கலாம். எந்த இடத்துல நீ இந்த தான் கத்துக்கணும், நீ இதுதான் கத்துக்கணும், எங்கேயுமே கட்டாயம் இல்லை. அதனால இது போன்ற பொய்யாக பேசிட்டு ஏழை குழந்தைகளை தயவு செய்து, ஏழை குழந்தைகள் நிறைய இருக்கிறாங்க. நீங்க ஐம்பது சதவீதம் நாங்க உயர் உயர்கல்வியில பெற்றுட்டோம் அதுல பெற்றோம் சொல்லி மீதம் உள்ள குழந்தைகளுடைய வாழ்க்கை ஆதாரத்துல விளையாடாதீங்க. உங்களுடைய அரசியல் விளையாட்டை நீ பாஜக வேணா எதுக்கலாம், நீ எதுக்கு உங்க உரிமை உண்டு, விமர்சனம் உண்டு. ஆனால் இந்த தமிழகத்துடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில நீ விளையாட வேண்டாம் என்று பாஜக கேட்டுக்கொள்கிறது.
இல்லை, அஞ்சாம் கிளாஸில் ஃபெயில் பண்ணால் அந்த குழந்தைக்கு என்ன செய்ய முடியும் அதை சொல்லு, அதை கேளுங்க. நீங்கள் அஞ்சாம் கிளாஸில் ஒரு குழந்தை ஃபெயில், அஞ்சாம் கிளாஸில் ஃபெயில் சார், அஞ்சாம் கிளாஸில் ஒரு குழந்தை ஃபெயில், என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்?
அப்படிலாம் ஒரு
அதை சொல்லுங்கள் சார். நீங்கள் அதே கிளாஸ் படிக்க வைக்க போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்க?
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க மாணவர் திறனை அதுல வந்து பெரும்பாலும் ஒரு ஃபைல் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அவன் எதுல எக்ஸ்பர்ட், அவன் எந்த திசை நோக்கி போகலாம், அது எயித்தா இருக்கலாம், ஃபிஃப்தா இருக்கலாம், அந்த அந்த இடத்துல அவன் எதுல வந்து ஸ்கில்டா இருக்கலாம் அப்படிங்கறத தவிர அது வந்து பெற்றோரும் அந்த மாணவரும் தான் முடிவு பண்றாங்களே தவிர அந்த மத்திய அரசாங்கம் ஆசிரியரே கிடையாது சார்.
சார் வரத வரதராஜன் சார், மாநில அரசும் தமிழ்நாடு அரசும் ஒரு கல்விக் கொள்கையை வகுத்திருக்கு. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொடக்க பள்ளியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை தாய்மொழி வழி கல்வின்னு சொல்றாங்க. மூன்று ஆண்டுகள் பட்டப்படிப்பை முடித்த பிறகுதான் சான்றிதழ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அனைவருக்கும் தனியார் துறைகளிலிருந்து விட அரசு பள்ளிகள், அரசு கல்வி நிறுவனங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று அரசு பள்ளிகளை ஊக்கப்படுத்துவதற்கான திட்டங்களை வகுத்திருக்காங்க. இது போன்ற அம்சங்கள் புதிய கல்விக் கொள்கையில் இருக்கா? நீங்க இந்த நான்காண்டு டிகிரி கொண்டு வர்றீங்க, அதுல ஒரு ஆண்டுல சான்றிதழ் படிப்பு, அப்புறம் பட்டய சான்றிதழ் இப்படிலாம் கொடுக்கறதுனால இடைநீட்டல், ஒரு கல்வி முழுமை இருக்காதுல்ல. ஆராய்ச்சி படிப்புகள் தேவைதானே? இந்த ஆராய்ச்சி படிப்புகளே இல்லாம ஒரு நிலைமை ஏற்பட்டுறாதா?
அதாவது நீங்க அது அதுல முழு சாராம்சங்களை உள்ளடக்கி நான் சொல்றேங்க. இதுல வந்து மாணவர் முழுக்க முழுக்க மாணவர் நலன் சார்ந்த விஷயமா தவிர மாணவர் நலன் பாதிக்கணுங்கிறது அரசாங்கம் நோக்கம் கிடையாது. நீ உலகளா உலக அதாவது உலகம் வந்து காம்படிட்டிவ்ல போகுது, கல்வியில போகுது. இப்ப நம்மளுடைய இந்திய மாணவர் மாணவர்களையும் நம்ம தமிழக மாணவர்களையும் உலகத்தரத்துக்கு இணையாக கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி பீகார் பின்தங்கி இருக்கலாம்.
அதை அதைத்தான் அதைத்தான் டாக்டர் கலாநிதி என்ன சொல்றாருன்னா, நீங்க பேப்பர்ல பெரிய திட்டங்கள் போல சொல்றீங்க, ஆனா நீங்க பேப்பர்லயோ அல்லது நீங்க பேசுறதுக்குமோ நடைமுறை வந்து வேறு ஒரு உள்நோக்கத்தை கொண்டு இருக்கு.
நாங்க என்ன சொல்றோம்,
தமிழ்நாடு போன்ற கல்வியில் முன்னேறிய மாநிலங்களை உத்தரப்பிரதேசம், பீகார் போல கொண்டு வரதுக்கு நீங்க முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
அதாவது மகேஸ்வரன், நான் தெளிவா சொல்றேன், பீகார் நிச்சயமாக பீமா ஸ்டேட், எல்லா மாநில எல்லா விதத்திலும் பின்தங்கிய மாநிலம் என்பது மாற்றம் கிடையாது. உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம் நிச்சயமாக இருக்குது. அது அறுபது ஆண்டு ஆள ஆண்ட காங்கிரஸ் தான் கேட்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையா
இப்ப கடைசியா ரொம்ப நாள் யார் சார் ஆண்டுட்டு இருக்காங்க?
இருக்கலாம், கேரளமா இருக்கலாம், எழுத்துரைப்பட்டால் எட்டாயிரத்துல தமிழகம் இருக்கிறது உண்மையாக பெட்டரா இருக்குங்கிறது வேற. இதான் சொல்றேன், எவ்வளவு பண்ணிட்டு நான் என்ன சொல்றேன், இன்னும் வந்து நான் எந்த ஐம்பது சதவீத மக்களை முன்னேறி போட்டுங்க, இன்னும் முன்னேறி போட்டு முன்னேறி கல்வியில தரத்தை வந்து தர தரம் தாண்டி போட்டுன்னு நான் கேட்கிறேன். எல்லாம் வரட்டும், முன்னேறி வரட்டும், படிக்கட்டும், வாய்ப்பு கொடுங்க நாங்க சொல்றோம்.
சரி சரி சரி
எந்த இடத்துலயுமே வந்து பீகார் பீகாரோட பீகாருக்கு பீகார் தமிழ்நாடு நம்பர் ஒன்னா வரட்டுமே, நம்பர் ஒன்னா வரட்டும்.
சரி ஐயா, சரி
இந்த கல்விக்குள்ள முழுமையா எடுத்துங்க, என்ன நல்ல விதமா மாணவர்களுடைய தரம் உயர்த்தணும்னு நம்ம சொல்றோமே தவிர நாம வந்து தமிழ்நாடு இருக்கு நாங்க சொல்ல வரல, அந்த மாதிரி நாங்க வந்து புரிதலை சொல்ல வரல.
சரி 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 வரதராஜன், அரசியல் சார்ந்த கருத்துக்களை தெரிவிக்கிற திரு கலாநிதி வீராசாமியாக இருக்கட்டும், திரு அக்னீஸ்வரனை, இந்த இருவரையும் கடந்து திரு ஐயநாதன் அவர்களுடைய கருத்தாக இருக்கட்டும், கல்வியாளருடைய கருத்தாக இருக்கட்டும், இடைநிற்றலை இது அதிகப்படுத்துகின்ற வகையிலே இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது இருக்கு. ரெண்டாவது, மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை என்பது நுழைவுத் தேர்வு, உயர்கல்வி படிப்பதற்காக நுழைவுத் தேர்வு என்பதை கட்டாயமாக்கி இருக்கிறது. ஜேஇ ட்ரிபிளியாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், மற்ற கல்லூரிகளுக்கான தேர்வுகளாக இருக்கட்டும், இப்படி நிறைய நுழைவுத் தேர்வுகளை மட்டுமே சொல்லுது. அந்த நுழைவுத் தேர்வுகளை மையப்படுத்தி தனியார் பயிற்சி மையங்கள் ஒரு பெரும் வணிகத்தை நடத்துகிற ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ தனியார் பயிற்சி மையங்களை நோக்கி அல்லது தனியார் துறையை நோக்கி தனியார் வசம் கல்வியை தள்ளுகின்ற வகையிலே மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை இருக்கு. அது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்றாங்க.
அது இது வந்து தனியார் ஆக்கணும் நோக்கெல்லாம் கிடையாது. தனியார் சென்டர்ல குறைக்க வேண்டும், அது மாற்று கருத்து கிடையாது. நான் என்ன சொல்றேன், நீ தரமான கல்வியை நீங்க கொடுக்கிற பட்சத்துல நீங்களே அந்த அதுக்கு உண்டான மாணவருக்கு ஏற்படுத்தி கொடுக்குறப்ப அவங்க ஏன் சார் தனியார் நோக்கி போறாங்க? நிச்சயமாக தனியார் பயிற்சி நிறுவனங்களை இந்த அரசாங்கம் ஆதரிக்கவில்லை, ஊக்குவிக்கவில்லை. நீங்க மாநில அரசாங்கம் அந்த மாணவருக்கு மாணவிக்கு அந்த வாய்ப்பை நீங்களே உருவாக்கி கொடுங்க, நீங்க தரமான கல்வியை கொடுங்க நாங்க சொல்றோம். ஒண்ணு, ஐயானவன் என்ன சொல்றாரு, மக்களுடைய இது பாஜக வந்து எப்பயுமே அவர் எங்களுக்கு எப்போதும் எதிராக பேசக்கூடாது, மாற்று கருத்து கிடையாது, ஒரு ஆரோக்கியமான விமர்சனங்களை நாங்க ஏற்றுக்கிறோம். அதாவது பாஜக தன்னுடைய ஐடியாலஜி சிந்திக்குது சார். எந்த இடத்துலயும் பாஜக தன்னுடைய சித்தாந்தத்தை சிந்திக்கல. மக்களுடைய எல்லா திட்டத்திலையும் மக்களுடைய எண்ணங்களை நாங்க வந்து நிறைவேற்றி இருக்கிறோம். அதை தான் நாங்க சொல்ற இடத்துல. அதே போல அண்ணன் சொன்னாரு சார், அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து சார் ஒண்ணு சொன்னாங்க, வந்து ஜெயலலிதா வந்து வந்து சார் இதுல படிச்சாங்க சார், கான்வென்ட் ஸ்கூல்ல சார், நல்ல தரமான பள்ளிக்கூடத்துல படிச்சாங்க. அந்த அம்மா பேசுறப்ப நீங்க அந்த அம்மா அதே அம்மா புரட்சியில அம்மா பேட்டி சொன்னாங்க, இருபது வருஷம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த பேட்டி நான் பார்த்தேன். அப்ப சொன்னாங்க, நான் பல மொழிகள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னு கேட்டாங்க. உண்மையாக பல மொழி பத்து கற்றுக்கொள்வது நிச்சயமாக ஒரு லாபம் தான் இருக்குமே ஒரு மனிதனுக்கும் சமுதாயத்துக்கும் தவிர நிச்சயமாக நஷ்டமா இருக்காதுன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல திரு அக்னீஸ்வரனுக்கு நான் நினைவுபட்ட விரும்புறேன். ஒரு மொழி என்பது ஒரு மனிதனுக்கு லாபம் தான் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. அந்த வாய்ப்பை மாணவர்களுக்கு கொடுங்கன்னு நான் கேட்கிறேன். இன்னொன்னு ஜிஎஸ்டி பத்தி சொன்னார் சார். ஜிஎஸ்டி எந்த இடத்துல நாங்க நிர்பந்தப்படுத்தல யாரையும் கொண்டு வரல சார். மத்திய மாநில அரசுகள் பேசி நெகோசியேட் பண்ணி தான் கொண்டு வந்துச்சு. அப்படி வந்து ஜிஎஸ்டியால ஒரு பொருள் உயர்ந்திருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? நாற்பத்தி ஒரு சதவீதம் இருந்த வந்து எலக்ட்ரிக்கல் குட்ஸ் வந்து பதினெட்டு சதவீதம். நீங்க பெயிண்டிங் பெயிண்ட் பொருள் பதினெட்டு சதவீதம் சொன்னா நீங்க எட்டு சதவீதம். அப்ப ஜிஎஸ்டி இல்லைங்க
சார், கல்விக்கு வந்துருவோம், நம்ம கல்விக்கே வந்துருவோம். கல்வியை நீங்கள் சொன்னீங்கல்ல, மொழி என்பது தேவையின் அடிப்படையில் யாரும் வேணுமானாலும் கற்றுக்கலாம் அப்படின்னு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தி திணிப்புக்கு தான் எதிர்ப்பு, இந்திக்கு எதிர்ப்பு இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அதை அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபா நேற்று வெளியிட்டிருக்க ஒரு புள்ளி விவரத்தில் தென் மாநிலங்களில், தென்னிந்திய மாநிலங்களிலே அதிகமாக இந்திக்கு விரும்பி கற்பவர்கள் கடந்த ஜனவரி ஆகஸ்டில் தேர்வு எழுதியிருக்கவரில் சென்னையில் மட்டுமே ஒரு லட்சத்துக்கு மேலே, தமிழ்நாடு ஃபுல்லாக மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபாவில் ஹிந்தி தேர்வு எழுதியிருக்காங்க. அப்போ ஹிந்திக்கு இங்கே எதிர்ப்பு இல்லை, ஹிந்தி திணிப்பை தான் நாங்கள் எதிர்க்கிறோன்னு ஒன்று சொல்கிறாங்க.
நான் என்ன கேட்கிறேன் மகேஸ்வரன், வெளிப்படையாக கேட்டாச்சுங்க. இந்த பாலிசில நீங்க கொண்டு வாங்க, எங்க இந்தி வந்து திணிப்புன்னு எங்க இருக்குது? இல்ல மூன்றாவது மொழி கம்பல்சரி இது கொடுத்துருக்காங்களா? ஆப்ஷனலா தாங்க கொடுத்துருக்குது. ஏங்க திருப்பி திருப்பி போய் சொல்றீங்க? நான் யார்
அந்த ஆப்ஷனல்ல வேற என்ன போலான்னு சொல்றீங்க? அந்த விருப்ப தேர்வுல
கலாநிதியோ இதுல இந்த நாலு பேசுற நாலு பேருக்கு சரி, எந்த இடத்துல கம்பல்சன் மூன்றாவது மொழி என்று கம்பல்சன் எங்க சொல்லிருக்குன்னு சொல்லுங்க சார். உண்மையாகவே தாய்மொழி பிராந்திய மொழியை இந்த தேசிய கல்விக் கொள்கை ஊக்கப்படுத்துதுங்க. உண்மையாக தாய்மொழியை வந்து பிராந்திய மொழியை வந்து உணர்வோடு ஆதரிக்குது இந்த அரசாங்கம்.
தமிழ்நாட்டுக்கு.
அதை புரிஞ்சுக்கிட்டு தவறா திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க சொல்லுங்க சார்.
ஊக்கப்படுத்த வேணாம், அது ஏற்கனவே இருக்குது.
இது பழைய காலம் கிடையாது சார், இது அறுபத்தி ஏழு கிடையாது சார்.
நீங்க
அன்னைக்கு வந்து நீங்க எதிர்த்தது வேற சார். அன்னைக்கு காங்கிரஸ் தேசிய இந்திய திணிச்சாங்க, போராட்டம்.
ஏற்கனவே இருக்குது. நீங்க என்ன ஊக்கப்படுத்துறது?
ஐயனார் சார் நான் வர்றேன் இருங்க. ஐயனார் சார் வர்றேன் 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 ஐயனார் வர்றேன் இருங்க
ஊக்கப்படுத்துறதுக்கு எந்த திட்டம் இருக்குது அதுல?
தாய்மொழி ஒரு அடிப்படையில கட்டாயம் என்று கொண்டு வந்திருக்குது. இது எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க பாருங்க. நீங்க ஒரு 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 மாநிலத்தினுடைய மொழிக்கு தாய்மொழிக்கு எந்த அளவுக்கு அரசாங்கம் முக்கியத்துவம் பாருங்க.
சார்.
எந்த திணிப்பு இருக்குன்னு
தமிழ்நாட்டில் பள்ளிகள் மட்டும் இல்லை சார், கல்லூரிகளிலும் தமிழ் கட்டாயம்னு இங்கே அரசாணை நிறைவேற்றப்பட்டது சார். ரெண்டாயிரத்தி ஆறில் கல்லூரிகளிலும் தமிழ் கட்டாயம்னு இருக்கு
அதன் பிறகு அந்த மாணவ மாணவி எது தேர்வு செய்யலாம் சார். அதன் பிறகு மாணவ மாணவி எது வேணாலும் தேர்வு செய்யலாம். அந்த இடத்துல ஸ்டாப் போட்டிருக்கா அரசாங்கம்? அந்த என்இபில ஏதாவது தடு தடுப்பு போட்டிருக்கா உங்களுக்கு? தடுப்பணை போட்டிருக்குதா? அதன் பிறகு நீங்க தடுத்து நீங்க தாய் உங்களுக்கு விருப்பம் பிடிச்ச மொழியில நீங்க தொடரலாம். அது பிளஸ் டூவா இருக்கலாம், கல்வியா இருக்கலாம், நீங்க
சார். இந்த நீங்க நீங்க ஒன்று குறிப்பிட்டீங்களே, தனியார் தனியார் பயிற்சி மையங்களை ஊக்குவிக்கின்ற வகையிலே தேசிய கல்விக் கொள்கை இருக்கு, மத்திய அரசுடைய கல்விக் கொள்கை இருக்கு. ஆனால் தனியார் பயிற்சி மையங்களை தவிர்க்க வேண்டும் என்று மாநில கல்விக் கொள்கை சொல்லுது. அப்போ நீங்கள் மாநில அரசை எடுக்கலாம்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் கோட்டான்னு ஒரு நகரம் இருக்குது சார்.
எல்லா
அங்கே எவ்வளவு பயிற்சி மையங்கள் இருக்குது, எவ்வளவு ஒரு ஆண்டோடைய அவர்களுடைய அந்த வணிகத்தினுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் சார். முதல்ல ராஜஸ்தான் கோட்டாவில் இருக்கிற அந்த பயிற்சி மையங்களை மூடிட்டாக்கா இந்தியா முழுக்கவே பெரும்பான்மையான பயிற்சி மையங்கள் தொடர்ந்து மூடப்பட்டுரும் சார்.
சார் ஒரு மத்திய அரசாங்கம் நடத்தால் மட்டும் முடியாது சார். மாநில அதான் சொல்லிட்டேன், மீண்டும் மீண்டும் சொல்றேன். நீங்க வந்து ஒரு ஒரு தனியார் பயிற்சி நடத்தாருன்னா சில கட்டுப்பாடுகள் கொண்டு வரலாம். அது மாநில அரசாங்கங்களுக்கு அந்த அந்த அதிகாரம் கொடுத்திருக்குது.
நீங்க நினைச்சா முடியாதுன்னா என்னது?
மாநில அரசாங்கம் ஒழுங்குபடுத்தலாம் கொடுத்திருக்குது. எந்த இடத்துல மாநில அரசாங்கத்துக்கு பயிற்சி பாருங்க, இந்த நீட் எக்ஸாம் சம்பந்தமா அந்த பேப்பர் லீக் வந்தப்ப அந்த பயிற்சி
ராஜஸ்தானில் எந்த அரசு ஆளுது, எந்த கட்சி ஆளுதுன்னு உங்களுக்கே தெரியும்.
மாநில அரசாங்கத்துக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க கட்டுப்படுத்தலாம், நீங்க கட்டுப்படுத்துங்க. கட்டுப்படுத்திட்டு அதே போல மாணவர்களுக்கு நல்ல ஒரு வழியை தேடி கொடுங்க. முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துக்கு தெளிவாக அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது. பயிற்சி மையங்களை கட்டுப்படுத்துவதற்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அதனால இது மாநில அரசாங்கம் நினைத்தால் அது வந்து இதே ராஜஸ்தான் அரசாங்கம் இருக்கலாம், தமிழ்நாட்டில் நடந்தாலும் சரியலாம், எந்த மாநிலத்தில் இது போல இருந்ததுன்னா மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது பயிற்சி மையங்களை கட்டுப்படுத்துவதற்கு. தாராளமாக கட்டுப்படுத்தலாம்.
திரு வரதராஜன், நிறைவு கருத்து சுருக்கமா.
அதான் மகேஸ்வரன், அதாவது நீங்க இன்னைக்கு நாங்க வந்து மத்திய அரசாங்கம் எங்களுடைய அமைச்சர் மத்திய அமைச்சர் கேட்டுக்கொள்வது உண்மையாக ஒரு அப்பீல், மாநில அரசாங்கம் தயவுசெய்து உள்ள வாங்க. எப்படி ஜிஎஸ்டில விஷயங்களை பேசி இது பண்ணமோ அது மாதிரி மாணவர் நலன் கருதி நீங்க வாங்கணும்னு சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்திய நம்மளுடைய மாணவ மாணவிகள் மிகப்பெரிய உலகத்தர வாய்ந்த கல்வியை பெற வேண்டும் என்பது, நூறு விழுக்காடு பெற வேண்டும் என்பது மத்திய அரசாங்கோட நோக்கம். அதனால இதுல வந்து இந்தியை திணிக்கிறாங்க, அதை திணிக்கிறாங்கன்னு சொல்லி மாணவர் மாணவர்கள் நலன்களை பாதிக்க பாதிக்காம செய்யணும்னு பாரதிய ஜனதா கட்சி கேட்கிறது.
நன்றி
அதை நாங்க சொல்றோம், யாருக்கும் இது பண்றது இல்லை.
நன்றி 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 நன்றி.
மீண்டும் மீண்டும் சொல்றேன், நாங்கள் இதில் இணைய வேண்டும் என்று பாஜக மாநில அரசாங்கம் வலியுறுத்துகிறது.